வந்து ஒரு அருமையான ஒரு சிறப்பான டெம்பிள் தாங்க சிவன் டெம்பிள், மெய்நின்றநாத சுவாமிங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரமங்கலங்கிற இடத்துல இருக்குங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு அருமையான கோயிலுங்க, மிக சிறப்பான கோயில். பாண்டிய பழைய காலத்து கோயில் தாங்க. நம்ம இந்த கோயிலோட சிறப்புனா பாண்டிய காலத்தோட அடையாளத்தை வந்து உணர்த்தும் விதமாக சிற்பங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் முக்கியமான சிறப்பு என்னன்னா நம்ம சிவன் தாங்க. நம் தென் தமிழகத்தில் மிக உயரமான சிவன் சிலை வந்து இங்கே தாங்க இருக்குது. 81 அடி உயரத்தில் இருக்குங்க. இன்னொரு இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா நக்கீரருக்குன்னு ஒரு தனி சன்னதியே இங்கே இருக்குங்க. சிவனை எதிர்த்து கேள்வி கேட்ட நக்கீரருக்கு ஒரு தனி சன்னதியே இங்கே இருக்குங்க. அதை பார்க்கலாங்க. அப்போ அந்த மெய்நின்றநாத சுவாமி எவ்வளோ உயரம் பாருங்கள். எவ்வளோ பார்க்குறக்கே நம்ம மெய்நின்றநாத சுவாமி இதை இவரை பார்க்கும்போது நம்மளே.